வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் வித்தியாசமானது. 1970கள் 80கள்ல அமெரிக்காவுல நடந்த ஒரு பெரிய ஆன்மீக புரட்சியை பத்தி ஒரு புத்தகத்தை நாம அலச போறோம்.
ஆமா, ஷீலா ஹிக்ஸின் தொகுத்த கான்வர்சேஷன்ஸ் இன் the spirit.
Correct. இது வெறும் புத்தகம் இல்ல, சொல்லப்போனா ஒரு டைம் கேப்சியூல் மாதிரி. நியூயார்க்ல WBAI ரேடியோல இந்த ஸ்பிரிட்னு ஒரு நிகழ்ச்சி, அதுல வந்த 33 உரையாடல்களோட தொகுப்பு தான் இது. நம்மளோட நோக்கம் இந்த நிகழ்ச்சியை நடத்தின லெக்ஸ் ஹிக்சன் யாரு, அவர் மூலமா உலகத்துக்கு அறிமுகமான அந்த ஆன்மீக குரல்கள் என்ன சொன்னாங்க, அந்த காலகட்டத்தோட கலாச்சாரத்தையே மாத்துன அந்த உரையாடல்களோட சாராம்சம் என்னன்னு ஆழமா பார்க்கறது தான்.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இத வெறும் ஒரு இன்டர்வியூ தொகுப்புன்னு சொல்லிடவே முடியாது. அந்த காலகட்டத்துல இருந்த ஒரு தேடல, ஒரு ஆன்மீக தாகத்தை அப்படியே படம் பிடிச்சு காட்டுற ஒரு வரலாற்று ஆவணம் இது.
அப்படியா?
யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டு அடித்தளத்துல கிட்டத்தட்ட அழிஞ்சு போற நிலையில இருந்த 300க்கும் மேற்பட்ட ஆடியோ டேப்ஸ லெக்ஸ் ஹிக்சனோட மனைவி ஷீலா கண்டுபிடிச்சு காப்பாத்தலன்னா இந்த பொக்கிஷம் நமக்கு கிடைச்சிருக்கவே கிடைக்காது.
அப்போ இந்த உரையாடல்களோட ஆணி வேரா இருந்த அந்த லெக்ஸ் ஹிக்சன் அவர் பத்தி முதல்ல பேசுவோம். ஏன்னா இவ்வளோ விதவிதமான ஆளுமைகளை ஒரே இடத்துக்கு கொண்டு வர்றது சாதாரண விஷயம் இல்ல.
நிச்சயமா இல்ல.
ஜென் மாஸ்டர்ஸ், ரபிகள், சுவாமிகள், கிறிஸ்தவ துறவிகள்னு இவங்க எல்லார்ட்டையும் ஆழமா பேசணும்னா பேசுறவருக்கும் ஒரு தகுதி வேணும் இல்லையா? அவர் யாரு?
நிச்சயமா. பாத்தீங்கன்னா புத்தகத்தோட முன்னுரையில பால் கோர்மன் சொல்றபடி லெக்ஸோட பின்னணி ரொம்ப சுவாரஸ்யமானது. அவர் ஏல் பல்கலைக்கழகத்துல படிக்கும்போதே ஒரு மாதிரி தனித்துவமானவர்.
ஓஹோ.
தத்துவஞானி கீர்கெகார்டோட எழுத்துக்களை படிக்கிறது, ஃபிளமெங்கோ கிட்டார் வாசிக்கிறது, அப்புறம் கோடை விடுமுறையில பூர்வகுடி அமெரிக்கர்களோட போய் தங்குறதுன்னு அவரோட தேடல் பல திசைகள்ல இருந்திருக்கு.
வாவ்.
ரேடியோ ஸ்டேஷன் அது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் 1971ல ஆன்மீகம் பத்தி பேச ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலான்னு பால் கோர்மன் லெக்ஸ கூப்பிடுறார்.
ஓகே, ஒரு நிகழ்ச்சியாளரா அவரோட திறமை புரியுது. ஆனா அவரோட சொந்த ஆன்மீக பயணம் அது எப்படி இருந்தது? அதுதானே இந்த உரையாடல்களுக்கு ஒரு ஆழத்தை கொடுத்துருக்கும்.
மிக முக்கியமான கேள்வி இது.
வெறும் பத்திரிகையாளரா கேள்வி கேட்கறதுக்கும் ஒரு தேடல் உள்ள சக பயணியா கேள்வி கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
அதுதான் விஷயமே. அவரோட முதல் குரு நியூயார்க்ல இருந்த ராமகிருஷ்ணா மடத்தைச் சேர்ந்த சுவாமி நிகிலானந்தர்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா,
சொல்லுங்க. லெக்ஸோட பக்கத்து வீட்டுக்காரங்க கஞ்சாவை ஒரு புனிதமான மூலிகையா கருதி பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அவங்க தான் தி காஸ்பல் ஆஃப் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புத்தகத்தை லெக்ஸுக்கு கொடுத்திருக்காங்க. அந்த சமயத்துல தீவிர மன அழுத்தத்துல இருந்த லெக்ஸ் அதை படிச்சதும் ஒரு பெரிய விடுதலையை உணர்ந்ததா சொல்றார்.
ஒரு நிமிஷம், இங்கதான் கதை மாறுது. அவர் சும்மா ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அமைதியா போயிடல. அவர் சுவாமி நிகிலானந்தரோட நேரடி சீடராவே மாறிடுறாரு இல்லையா?
ஆமாம், தீவிரமான சீடராகவே மாறிடுறார். பல கோடை காலங்களை புனித லாரன்ஸ் நதிக்கரையில இருந்த ஆசிரமத்துல கழிக்கிறார்.
சரி.
நீங்க நினைச்சு பார்க்கணும், அந்த ஆசிரமத்துக்கு ஜேடி சாலங்கர், ஜோசப் கேம்பிள் மாதிரி பெரிய ஆளுங்கள்லாம் வந்து போற ஒரு இடம்.
அங்கதான் லெக்ஸுக்கு ஒரு ஆழமான ஆன்மீக அனுபவம் கிடைக்குது.
என்ன அனுபவம்?
தியானத்துல இருக்கும்போது அவரோட இதயத்துல இருந்த ஒரு சுடர் ஒரு பெரிய நுழைவாயிலா மாறி அதுக்குள்ள பொன்னிற உடலோட ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தியானத்துல அமர்ந்திருக்கிறத பாக்குறாரு. இது வெறும் கற்பனை இல்ல, ஒரு முழுமையான அனுபவம்.
வாவ்! இது வெறும் அழிவுபூர்வமான தேடல் இல்லைன்னு இப்ப புரியுது. இது ஒரு நேரடி அனுபவம். இந்த அனுபவம் நிச்சயம் அவர் நிகழ்ச்சியை நடத்தின விதத்தை மாத்திருக்கும்.
சந்தேகமே இல்லாம. அந்த அனுபவத்துக்கு பிறகுதான் அவர் தன்னோட தாடிய மழிச்சு ஒரு அமைதியான வாழ்க்கைக்குள்ள போறாரு. படிப்பு கூட ஒரு ஆன்மீக தவமா பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இதனால தான் அவர் விருந்தினர்கள் கிட்ட பேசும்போது அவங்க சொல்றத அப்படியே ஏத்துக்கல.
ஆமா.
அவங்களோட போதனைகளை ஆழமா படிச்சு, அவங்க சொற்பொழிவுகளை கேட்டு ஒரு சக தேடலாளரா மரியாதையோட ஆனா ஆழமான கேள்விகளை முன்வைக்க முடிஞ்சது.
சரி, இப்போ அந்த உரையாடல்களுக்குள்ள போலாம். இது ஒரு பெரிய ஆன்மீக விருந்து மாதிரி. அந்த காலகட்டத்தோட முக்கியமான சிந்தனையாளர்கள் எல்லாரும் வராங்க. இந்த உரையாடல்கள்ல வெளிப்படுற முக்கியமான குரல்களை எப்படி வகைப்படுத்தலாம்?
நாம அத சில தலைப்புகள்ல பார்க்கலாம். முதல்ல கிழக்கையும் மேற்கையும் இணைச்சவங்க. இதுல ஆலன் வாட்ஸ் ரொம்ப முக்கியமானவர்.
Okay, Alan Watts.
1973ல அவர் பேசும்போது தன்னை ஒரு அறிவுஜீவின்னு தான் சொல்லிக்கிறாரு. LSD மாதிரியான போதைப் பொருட்கள் பத்தின அவரோட கருத்து ரொம்ப பிரபலம். செய்தி கிடைச்சதும் தொலைபேசிய வச்சிடணும்னு சொல்வார்.
ஒரு நிமிஷம், அதோட அர்த்தம் என்ன? அந்த அனுபவங்கள் ஒரு திறவுகோல், ஆனா அதிலேயே தங்கிடக்கூடாதுன்னு சொல்றாரா?
மிக சரியா சொன்னீங்க, அதுதான் பாயிண்ட். அந்த அனுபவங்கள் உங்களுக்கு ஒரு புதிய உலகத்தை காட்டலாம், ஆனா அந்த உலகத்திலே வாழ்ந்துடக்கூடாது. அது ஒரு ஜன்னல் மட்டும்தான். அதுக்கப்புறம் நீங்க தான் பயணிக்கணும்.
சரிதான்.
இது அந்த காலகட்டத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தா இருந்தது. ஏன்னா பலரும் அந்த அனுபவங்களிலே சிக்கிக்கிட்டு இருந்தாங்க. அதோட அமெரிக்கால ஒரு மிகப்பெரிய ஆன்மீக விழிப்புணர்வு நடந்துட்டு இருக்குன்னு அவர் சொன்னாரு.
ஆமா.
இது வெறும் ஹிப்பிகளோட பேச்சு இல்ல. முதல் முறையா அமெரிக்காவோட மைய நீரோட்டம் தன்னோட பொருள்வாத வாழ்க்கைய கேள்வி கேட்க ஆரம்பிச்ச நேரம் அது. லட்சக்கணக்கான மக்கள் உணர்ந்த ஆனா வார்த்தைகளால சொல்ல முடியாத ஒரு உணர்வுக்கு ஆலன் வாட்ஸ் பேர் கொடுத்தாரு. அதுதான் அந்த உரையாடலோட சக்தி.
சூப்பர். இதே மாதிரி திபெத்திய பௌத்த அறிஞர் ராபர்ட் தர்மனும் ஒரு முக்கியமான இணைப்பு பாலமா இருந்திருக்காரு.
ஆமா.
ஒரு விபத்துல ஒரு கண்ணை இழந்ததுக்கு அப்புறம் நிலையாமை தத்துவத்தால ஈர்க்கப்பட்டதா சொல்றாரு. அவரோட உரையாடல்ல என்ன விஷயம் முக்கியமா வெளிப்படுது?
அதுல ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. குரு சிஷ்ய உறவு பத்தி அவர் பேசுறார். ஆசிரியருங்கிறவரு ஒரு அதிகாரம் பண்ற குருவா இருக்கக்கூடாது, ஒரு ஆன்மீக நண்பரா, அதாவது கல்யாண மித்ராவா இருக்கணுங்கிற பௌத்த கருத்தை அவர் ரொம்ப வலியுறுத்துறார்.
இது ரொம்ப புரட்சிகரமான கருத்தாச்சு அந்த நேரத்துல.
ஆமா, ஏன்னா அப்போதான் பல குருக்கள் தங்களை கடவுளோட அவதாரமா சொல்லிட்டு சீடர்களை முழுமையா கட்டுப்படுத்த முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா தர்மன் சொல்றார், என் குருவான கேஷேவாங்கியால் என்ன ஒரு நண்பனா மட்டும்தான் நடத்தினாரு, அதனாலதான் நான் ஒரு பொறுப்புள்ள மனிதனா மாறினேன்னு.
ஓஹோ.
நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த கருத்து அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு நேருக்கு எவ்ளோ பெரிய விடுதலையா இருந்திருக்கும்.
நிச்சயமா. இது அதிகாரத்தை உடைச்சு நட்பை மையப்படுத்துது. இதே வரிசையில சுவாமி முக்தானந்தா வராரு. அவரோட மையப்போதனை உனக்குள் பாருங்கிறது.
ஆமா, அவர் ரொம்ப தெளிவா சொல்றார். அந்த மேலான நான்கிறது இயேசுவிலையும் இருக்கு, என்னோட குரு நித்யானந்தர்கிட்டயும் இருக்கு, உங்ககிட்டயும் இருக்கு, எல்லார்கிட்டயும் இருக்குன்னு சொல்றார்.
அப்போ அவரோட நோக்கம் ஒரு மதத்தை பரப்புறது இல்லையா?
இல்ல, அவரே சொல்றார், தன்னோட நோக்கம் ஒரு ஆன்மீக புரட்சிய உண்டு பண்றதுதான்னு. லெக்ஸ் ஒரு அருமையான கேள்வி கேக்குறார், உங்க உடல் மறைஞ்சதுக்கு அப்புறமும் இந்த சக்தி இருக்குமான்னு.
அதுக்கு என்ன பதில் சொன்னார்?
அதுக்கு முக்தானந்த சொல்ற பதில் ரொம்ப ஆழமானது. தண்ணீர் பனிக்கட்டியா மாறுது, பனிக்கட்டி திரும்பவும் தண்ணீரா மாறுது. அது மாதிரி இந்த உடல் போனாலும் அந்த சக்தி அப்படியே தான் இருக்கும். அது என் குரு நித்யானந்தர்கிட்டயும் இருக்கு, ஏன் ஒரு புகைப்படத்துல கூட அந்த சக்தி வேலை செய்ய முடியும்னு சொல்றார்.
ஆச்சரியமா இருக்கு.
ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கிற அந்த சக்தியை உணர வைக்கிறது தான் அவரோட நோக்கம்.
கிழக்கத்திய சிந்தனை இப்படி பிரபலமாகிட்டு இருந்த அதே நேரத்துல மேற்கத்திய மதங்களுக்குள்ளேயும் ஒரு புது தேடல் நடந்துகிட்டு இருந்துச்சு இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
பல கிறிஸ்தவர்களும் யூதர்களும் தங்களோட சொந்த மரபுகளுக்குள்ளேயே ஆழமான ஆன்மீக பயிற்சிகள் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. சகோதரர் டேவிட் ஸ்டெயின்டல் ராஸ் பத்தி சொல்லுங்க.
இது ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி. அவர் ஒரு பெனடிக்டைன் துறவி. அவர் சொல்றார், யோகா, ஜென் மாதிரியான கிழக்கத்திய பயிற்சிகளை செய்யறது மூலமா பல கிறிஸ்துவர்கள் தங்களோட சொந்த மதத்தோட ஆழத்தை திரும்பவும் கண்டுபிடிக்கிறாங்கன்னு.
இது ஒரு பெரிய திறப்பு இல்லையா?
ஆமா, நீங்க உங்க மதத்தை விட்டுட்டு போக தேவையில்ல, வேறொரு பயிற்சியின் மூலமா உங்க மதத்தோட இதயத்தையே நீங்க அடையறான்னு சொல்றார். இதயத்தின் பிரார்த்தனை ஒரு பழமையான கிறிஸ்தவ தியான முறைய அவர் விளக்குறார்.
Okay, prayer of the heart.
இதுல மனச இதயத்துக்குள்ள கொண்டு போய் அங்க இயேசுவோட நாமத்தை ஜெபிக்கணும். இது ஒருத்தரோட உள்ள இருக்கிற தெய்வீக நெருப்ப தூண்டுறதா அவர் சொல்றார். நீங்க யோசிக்கணும், 70கள்ல ஒரு ரேடியோவுல இத கேக்குற நேயருக்கு இது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்திருக்கும்.
சரிதான். தியானம்னா அது இந்தியாவில இருந்து தான் வரணும்னு இல்ல, அது நம்ம மரபுக்குள்ளேயே இருக்குன்னு புரிய வைக்குது.
கரெக்ட். அது நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம மரபுக்குள்ளேயே புதிஞ்சு கிடக்குங்கிறத அவர் புரிய வைக்கிறார்.
இதே மாதிரி யூத மரபுக்குள்ளேயும் ஒரு மறுமலர்ச்சி நடந்திருக்கு. ரபி ஷால்மன் ஷாகர் கபாலா, ஹஸ்ரித் யூத மரபுகள் பத்தி பேசுறார்.
ஆமா, ஆனா இது இன்னும் பெரிய சித்திரத்துல வச்சு பார்க்கணும். அவர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றார். நாம கடந்த காலத்தை அப்படியே குருடுத்தனமா பின்பற்ற தேவையில்ல.
ஓ,
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் புதிய புனித பொறிகள், அதாவது புதிய புரிதல்கள் வெளிப்படுதுன்னு சொல்றார். இது ரொம்ப ஆழமான கருத்து. அதாவது ஆன்மீகம்ங்கிறது ஒரு மியூசியத்துல வச்ச பொருள் மாதிரி இல்ல.
அது உயிரோட்டமானது.
ஆமா, அது உயிரோட்டமானது. அந்தந்த காலகட்டத்தோட தேவைக்கேற்ப அது தன்னை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். நாம பழச மதிக்கணும், ஆனா அதுலயே நின்றுடக்கூடாதுங்கிறது தான் அவரோட செய்தி.
ஓகே, இதுவரைக்கும் நாம பார்த்தது தத்துவார்த்தமான உள்ளுக்குள்ள நடக்கிற தேடல்கள் பத்தி.
ஆனா இந்த புத்தகம் அதோட நிக்கல. அந்த ஆன்மீகத்தை நடைமுறை வாழ்க்கையில சமூகத்துல எப்படி செயல்படுத்துறதுன்னு காட்டுற இயக்கங்களையும் பதிவு செய்யுது.
ஆமா.
ஸ்டீவன் காஸ்கின் மற்றும் தி ஃபார்ம் சமூகத்தை பத்தி பேசலாம். இது ரொம்பவே வேற மாதிரி இருக்கு.
முற்றிலும் வேறொரு கோணம். ஸ்டீஃபன் காஸ்கின் தன்னை ஒரு உள்நாட்டு ஆன்மீக ஆசிரியர்னு சொல்லிக்கிறார். அவர் டென்னசில தி ஃபார்ம்னு ஒரு மிகப்பெரிய கம்யூனிட்டியை நிறுவுறாரு.
சரி.
அவங்களோட ஆன்மீகம்ங்கிறது சும்மா பேசுறதோடயோ தியானம் பண்றதோடயோ நிக்கல. அது சேவையில வெளிப்பட்டது. அணுசக்திக்கு எதிரா போராடுறது, பிளென்டின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி ஏழை நாடுகளுக்கு மருத்துவ உதவி செய்யறது.
ஸ்பிரிச்சுவல் மிட்வைஃபரி கூட.
ஆமா, ஸ்பிரிச்சுவல் மிட்வைஃபரி மூலமா இயற்கை பிரசவத்தை ஊக்குவிக்கிறதுன்னு அவங்களோட செயல்பாடுகள் ரொம்பவும் நடைமுறை சார்ந்தவையா இருந்துச்சு. ஆன்மீகம்னா காட்டுக்கு போறதில்ல, சமூகத்துக்குள்ள இருந்து சேவை செய்யறதுன்னு அவங்க வாழ்ந்து காட்டுனாங்க.
இதுதான் அந்த காலகட்டத்தோட இன்னொரு முகத்தை காட்டுது. ஒரு பக்கம் தனிநபர் முக்தி, இன்னொரு பக்கம் சமூக மாற்றம். ரெண்டுமே ஆன்மீகம்தான்.
கரெக்ட்.
இதே மாதிரி ஃபைண்ட் ஹான் சமூகத்தை சேர்ந்த டேவிட் ஸ்பாங்லர் தன்னோட 7 வயசுல கிடைச்ச ஒரு அனுபவத்தை பத்தி பேசுறார். தன்னோட தனிப்பட்ட அடையாளம் கரைஞ்சி பிரபஞ்சத்தோட ஒன்னா கலந்த மாதிரி ஒரு அனுபவம்.
ஆமா, அவர் சொல்ற கருத்து அப்போ ரொம்ப புரட்சிகரமானதா இருந்தது. வெளித்தாடுங்கிறது வெறும் வார்த்தைகள் இல்ல, அதுதான் வாழ்க்கை. நாம எல்லாரும் கடவுளோட சேர்ந்து இந்த யதார்த்தத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாரு.
கோ கிரியேட்டிங் ரியாலிட்டி.
ஆமா, இதோட ஆழம் என்னன்னா, பிரபஞ்சங்கிறது ஏற்கனவே எழுதி முடிச்ச ஒரு புத்தகம் இல்ல, அது ஒவ்வொரு நொடியும் எழுதப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த எழுத்து பணியில கடவுளோடு சேர்ந்து நாம ஒரு பங்குதாரர்.
வா.
நம்மளோட ஒவ்வொரு எண்ணமும் செயலும் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குதுன்னு சொல்றாரு. இது ஒருத்தருக்கு எவ்வளவு பெரிய பொறுப்புணர்வை கொடுக்கும்னு யோசிச்சு பாருங்க.
அப்போ இந்த எல்லா உரையாடல்களையும் சேர்த்து பார்க்கும்போது இது வெறும் ஒரு வரலாற்று பதிவா மட்டும் இல்ல. இதுக்கு மேல இது நமக்கு என்ன சொல்லுது? இந்த உரையாடல்கள் ஏன் நமக்கு இன்னைக்கு முக்கியமா இருக்கு?
இதுல நாம கவனிக்க வேண்டிய முதல் விஷயம் ஒரு உண்மையான தேடலோட சக்தி. லெக்ஸோட நிகழ்ச்சி நல்லா படிச்ச புரிதலுள்ள ஒரு மேற்கத்தியர் ஆன்மீக ஆசிரியர்களுக்கு உண்மையான கேள்விகளை கேட்கிற ஒரு அரிதான பொது மேடையா இருந்துச்சு.
சரிதான்.
அவர் சும்மா புத்தகத்தோட பின்னட்டைய படிச்சுட்டு வந்து கேள்வி கேட்கல. ஒவ்வொருத்தரோட போதனைகளையும் உள்வாங்கி ஒரு ஆழமான மரியாதையான உரையாடலை நிகழ்த்தினார். அந்த நேர்மைதான் அந்த உரையாடல்களை இன்னைக்கும் உயிர் போட வச்சிருக்கு.
அது மட்டும் இல்ல, இந்த நிகழ்ச்சி பல அமெரிக்க ஆன்மீகவாதிகள் தங்களோட சொந்த குரலை கண்டுபிடிக்க உதவிக்குங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட் இல்லையா?
சரியான பாயிண்ட். ஜென் ஆசிரியர் பெர்னி கிளாஸ்மன் இத தன்னோட முன்னுரையில ரொம்ப அழகா சொல்றாரு. அவர் ஜப்பான்ல ஜென் பயிற்சி எடுத்ததால ஆங்கிலத்துல பேசும்போது கூட ஒரு ஜப்பானியர் மாதிரியே பேசுவாராம்.
ஓஹோ.
ஆனா லெக்ஸோட நிகழ்ச்சியில பேசும்போதுதான் முதன்முறையா தன்னோட உண்மையான புரூக்ளின் குரலா அவர் திரும்ப கண்டுபிடிச்சதா சொல்றார். இது ஒரு குறியீடு.
ஆமா.
அமெரிக்க ஆன்மீகவாதிகள் ஒரு ஆசிய குருவை போல நடிக்க தேவையில்ல, அவங்க அவங்களாவே இருக்கலாம். அவங்களோட கலாச்சார பின்னணியோடவே ஆன்மீகத்தை வெளிப்படுத்தலாங்கிற ஒரு தன்னம்பிக்கைய இந்த நிகழ்ச்சி கொடுத்தது.
அப்போ ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்த புத்தகம் ஒரு புரட்சியோட சரித்திரம்னு சொல்லலாமா?
சந்தேகமே வேண்டாம்.
அமெரிக்கா பரந்த ஆன்மீக சாத்தியங்களுக்கு தன்னை திறந்துவிட்ட ஒரு முக்கியமான காலகட்டத்தை இந்த புத்தகம் பதிவு செய்து. நம்ம எல்லாருக்குமே ஞானம் அடையிற சக்தி இருக்குங்கிற கருத்து அப்ப ரொம்ப புரட்சிகரமானதா இருந்தது.
எப்படி?
அது வரைக்கும் ஞானம்னா அது ஒரு சிலருக்கு மட்டும், எங்கேயோ இருக்கிற குருக்களுக்கு மட்டும் சொந்தமானதா பார்க்கப்பட்டது. ஆனா இந்த உரையாடல்கள் அந்த சக்திய ஜனநாயகப்படுத்தியது. ஒவ்வொரு தனிநபரும் ஒரு குருவையோ ஒரு புனித நூலையோ மட்டும் சார்ந்திருக்க தேவையில்ல, அவங்களுக்குள்ளேயே அந்த ஆற்றல் இருக்குங்கிற செய்தியை இது பரப்பியது.
70கள் 80கள்ல நடந்த இந்த உரையாடல்கள் இன்னைக்கு நம்ம சூழலுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கிற மாதிரி தோணுது.
ஆமா.
ஏன்னா இன்னைக்கு நம்ம எண்ணற்ற தகவல்கள், விதவிதமான ஆன்மீக பாதைகள்னு ஒரு பெரிய கடலுக்குள்ள தான் நிக்கிறோம். அன்னைக்கு லெக்ஸ் ஹிக்சன் ஒரு வழிகாட்டியா இருந்தார்.
நிச்சயமா. இது உங்களுக்கும் ஒரு கேள்வி எழுப்புது. லெக்ஸோட மிகப்பெரிய திறமை என்னன்னா, ஆழமா காது கொடுத்து கேட்கறதும் புதிய கண்ணோட்டங்களை திறக்கிற மாதிரியான கேள்விகளை கேட்கறதும் தான். இன்னைக்கு பாட்காஸ்ட்கள், சமூக ஊடகங்கள், யூடியூப்னு முடிவே இல்லாத தகவல் வெள்ளத்துல நாம இருக்கோம். இந்த சூழல்ல ஒரு புதிய கருத்தை, ஒரு மாற்று கருத்தை உண்மையான ஆர்வத்தோட அந்த உரையாடல் மூலமா நாமளே மாறத்துக்கு தயாரா எத்தனை முறை நாம அணுகுறோம்?
நல்ல கேள்வி.
அல்லது நம்ம நம்பிக்கைகளை உறுதிப்படுத்துற விஷயங்களை மட்டும்தான் தேடி தேடி கேக்குறோமா?